சியாம் கிருஷ்ணசாமி நாங்கள் கண்டிச்சோம். இது கூட அரசியல் தலைவர்கள் நிறைய பேசுறவங்க நாங்கள் அரசியலாக கண்டிச்சிட்டு இருக்கோம். அது வேற. உங்களுக்கு கோமாளிகளுக்கு என்ன வேலை? யூடியூப் போட்டு யூடியூப் போட்டுறது ஒரு நல்ல விஷயம். அதுல வந்து நிறைய பயனுள்ள விஷயங்கள், அறிவியல் தகவல்கள், நிறைய பேர் நல்ல விஷயங்கள் தராங்க. ஆனா உன்ன மாதிரி சில கோமாளிகள் யூடியூப் கேவலப்படுத்துறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் சமுதாய ரீதியாக கருத்து சொல்றதுக்கு உனக்கு யார் இது பண்ணா? யார் போட்ட எலும்பு துண்டுக்கு நீங்க எப்படி ஒரு வீடியோ போட்டீங்க? எத்தனை நாய்களா அறிவு வேணா ஒரு வீடியோ போடுற மாதிரி குரு பூஜை பத்தி பேசுறீங்க. குரு குரு பூஜை பத்தி பேச உங்களுக்கு தகுதி என்ன? உங்களுக்கு தகுதி என்ன இருக்கு? போன வருஷம் நேரம் குரு பூஜை பத்தி பேசுற சவுக்கு சங்கருக்கு ஏற்பட்ட நிலை தெரியுமா? காவல்துறையால் கை உடைக்கப்பட்டு குண்டாஸ் அடிக்கப்பட்டு பல வழக்குகள், அதாவது சித்தர்கிட்ட விளையாடாதீங்க, பல தடவை சொல்லியாச்சு. நீ ஒரு ஆளும் கிடையாது. ரெண்டு பேருக்கு வீடியோ போட்டா வேற ஏதாவது வீடியோ போடுங்க. சமூக பதட்டமுள்ள ஒரு சூழ்நிலையை இப்ப நீங்க கேள்வி கிண்டலுமா? சரி, ஒரு விதமா ரெண்டு விதமா போடுறீங்களா? அங்க வந்து யார் ட்ரைனிங் கொடுத்து வெட்ட அனுப்புறாங்க, அதை கேட்டு நீ வெட்டுன்னு சொல்லி அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி நீ பண்ற. அப்ப இங்க எவன் ட்ரைனிங் கொடுத்து லவ் பண்ண அனுப்புறான்? எவன் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறான்? அதாவது காதல்னாலே பதட்டம் ஒரு சொந்த சமூகத்துல பண்ற பண்ண கூட அவங்க அவங்களா இருக்கிற ஒரு முடிவுன்றது ஒரு பதட்டத்தை தான் அந்த வயசுல இருக்கவங்களுக்கு ஏற்படுத்தும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். ஆனா சாதி விட்டு சாதி காதலிக்கும் போது ஒரு தில்லு வேணும். அது பிரச்சனை வரும்போது இதுக்கு ட்ரைனிங் கொடுக்குற யாரு? எவன் கொடுத்த ட்ரைனிங்ல இப்படி வந்து அவங்க இந்த மாதிரி தப்பு பண்றாங்க. அப்ப அதை யாரும் கேளு. அதை நீ கிண்டலா வச்சு பண்ணி தான் நீ ஒரு காமனானவன். இங்க யாரு? அது உண்மையிலேயே சுஜித்துக்காக தான் என் சமூகமே வருத்தப்படுது. ஒரு ஸ்போர்ட்ஸ் மாணவன், நல்லா எதிர்காலம் வர வேண்டிய மாணவன், அந்த பொண்ணோட வாழ்க்கையை விட சுஜித் கொலைகாரனானதுக்காக தான் என் சமூகமே வருத்தப்படுது. அப்படி நாங்க வந்து ஒரு வேதனையும் அந்த பையனை நினைச்சு பட்டு இருக்க நேரத்துல அவங்க இது இது போல சம்பவங்களால தான் இப்ப அவங்க அப்பா அம்மாவையும் சில அரசியல் தலைவர்கள் டார்கெட் பண்ணி.
இந்த வீடியோ பார்க்கும்போது நிஜமாவே இவங்கெல்லாம் எவ்வளவு மோசமான மனநிலையில இருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா கோபியன் சுதாகர் அவங்க போட்ட சொசைட்டி பரிதாபங்கள் அந்த வீடியோல பர்டிகுலரா ஒரு கேஸ்டை மென்ஷன் பண்ணி அவங்க பேசியிருக்கவே மாட்டாங்க. அவங்க இந்த சாதி வெறியில என்னென்ன மாதிரி எல்லாம் இந்த அட்ராசிட்டிஸ் நடக்குது அப்படின்றத சட்டையரிக்கெல்லாம் அணுகி இருப்பாங்க. இதுல எங்க இருந்து இவங்க பர்டிகுலரா ஒரு கேஸ்டை எடுத்துக்கிட்டு இவங்க எப்படி எங்க சாதிக்கு எதிராக செயல்படலாம் அப்படின்னு கேக்குறதெல்லாம் கோமாளித்தனமா இருக்கு. நிஜமாவே இவருதான் கோமாளின்னு தோணுது. ஏன்னா சாதி வெறியில அட்ராசிட்டிஸ் பண்றது, குரு பூஜை அப்படின்ற பேர்ல கோமாளித்தனங்களை பண்ணிக்கிட்டு பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்றது, இது எல்லாமே தன்னை ஆண்ட பரம்பரைன்னு நினைச்சுக்கிற, தான் வந்து பெரிய சாதி அப்படின்னு நினைச்சுக்கிற அத்தனை இடைநிலை சாதிகளும் செய்யற ஒரு கேவலமான விஷயம்தான். அது ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சளைச்சது கிடையாது. இந்த சாதி தான் பண்ணுது, அந்த சாதி தான் பண்ணுது அப்படிலாம் கிடையாது. எல்லா சாதிகளும் யார் யாரெல்லாம் இந்த குரு பூஜை செய்யறாங்களோ அவங்க அத்தனை பேரும் இந்த மனநிலையில தான் இருக்காங்க. இந்த மாதிரியான அட்ராசிட்டிஸ் எல்லாம் செய்யறாங்க. இதுல இன்னொரு கொடுமை என்ன அப்படின்னா, சாதி வெறிய ஊட்டி வளர்க்கறது அந்த சாதியை சேர்ந்த மூத்த சாதி வெறியன் தான் அப்படின்றத அப்பட்டமா அதுல காட்டியிருக்காங்க. இதுல இவர் கேக்குற கேள்விதான் ரொம்ப காமெடியா இருக்கு. சாதி வெறிய ஒருத்தவங்க ஊட்டி வளர்க்குறாங்கன்னா காதல் செய்யறதுக்கு யார் அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கறது அப்படின்னு கேக்குறாங்க. ஐயோ, இத வந்து என்ன சொல்றது, ஒரு காதல் அப்படின்றத இயற்கை நிகழ்வுன்னே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இன்னார் மேலதான் காதல் வரணும், இன்னார் மேல வரக்கூடாது, இவங்களை மட்டும்தான் காதலிக்கணும் அப்படின்ற அந்த கட்டுப்பாடெல்லாம் காதலுக்கு இல்ல. இதுவே உங்களுக்கு புரியல. மனுஷனுக்கும் மத்த மிருகத்துக்கும் இருக்கிற பேசிக் டிஃபரன்ஸே இந்த மாதிரியான விஷயங்கள் தான். இந்த நுண் உணர்வுகள், காதல், அன்பு, பகுத்தறிவு இதெல்லாம் தான். ஆனா இது எதுவுமே இவங்களுக்கு இல்ல அப்படின்றது இவங்க பேசுறதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும். சோ ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது இவங்களுக்கு சாதி வெறியை களையறதுக்கான அந்த முயற்சிகளை தாண்டி இவங்களை எல்லாம் மனுஷனா மாத்துறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்.